ஹலோ வீவர்ஸ், வணக்கம். ஆகாயம் காணாத நட்சத்திரத்தோட கதை தொடரோட அடுத்த பாகம் பார்ப்போம். நோ, நீ போ. Thanks. இப்போவே அங்கே பார், அந்த தயிர் வடை நீ ஹாட்டாக பேசுகிறத வச்சு என்னவோன்னு பார்க்குறான். அப்புறம் வந்து நூல் விடுவான். ஆஃபீஸ் பற்றி தெரியும் தானே? இந்தியாவில் எல்லா ஆஃபீஸும் இப்படித்தான். இவனுங்க பார்வைக்கும் பேச்சுக்கும் பயந்தா நாம் ஒழுங்காக சிறைக்க முடியாது. கமான் மேன், லீவ் போட்டுட்டு புறப்படு. I will help you. உன்கிட்ட நான் கேட்காதப்ப ஏன்டா இப்படி வாழ இருந்த பள்ளி மாதிரி துள்ளுற? போடா, உன் வேலையை பாரு. எங்கடா போயிடுவ? போயிடுவா அம்மா, 4 நாளில் வந்துடுவா. எங்களுக்கு இல்லைனாலும், எங்களுக்காக இல்லைனாலும் பேத்தியை பார்க்காம அவளால் இருக்க முடியாது. எனக்கு தெரியும், நீ போ. அரவிந்தன் அசராமல் சந்திரசேகரை கத்தினான். சந்திரசேகரும் கூர்மையாக வெறித்தான். காதோறும் ஒரு வேர்வை பாம்பின் நெலிசல் பவழம் மோதிரம் போட்ட விரல்களால் வழித்து சுண்டினான். அந்த வேர்வையை அவன் அரவிந்தனாக நினைத்த மாதிரி இருந்தது. ஆசிரம அடுப்படி ஓரளவு நீட்டாக இருந்தது. ராட்சச விறகடுப்புகள், அதில் அள்ளப்படாத சாம்பல் குவியல் ஒழுங்கில்லாதபடி கிடந்தது. பித்தளை அண்டாக்கள், போகினிகள், ஓரத்தில் சிமெண்ட் தொட்டி, பைப் தண்ணீர் நிரம்பிக்கொண்டி ஓடிக்கொண்டிருந்தது. எட்டி பார்த்த மீனாட்சியை அந்த காட்சி என்னவோ செய்தது. பக்தவச்சலம் சமையல்காரர். அழுக்கு பூணூல், மட்ட கலர் வேட்டி, இடுப்பில் குற்றால துண்டு என்று டிபிக்கல் சமயக்காரர் தோற்றம். 25 கிராம் மூக்குப்பொடியை உதற உதற மூக்கில் ஏற்றியபடி பார்த்தார். வாங்கோ, அப்பா சொன்ன அசிஸ்டண்ட் மாமி நீங்கள் தானா? அப்பாவா? மீனாட்சி புரியாமல் பார்த்தாள். இது ரொம்ப டிசிப்ளினான ஆசிரமம். அரிசி பருப்பில் இருந்து எண்ணெய் மிளகா வரை எல்லாமே உபயம் வாங்கித்தான் காரியம் பண்ணுறோம். அதில் லவட்டல் சுருட்டல் வேலையெல்லாம் இங்கே காட்ட முடியாது. பசிக்கிறதுனா எவ்வளவு வேணால் கேட்டு வாங்கி சாப்பிடலாம். கை நீளமாக இருந்தால் கத்திரித்து அனுப்பிடுவார் அப்பா. ஜோலி பார்க்கும்போது சலப்பில்லைன்னு பேசவும் கூடாது. வேலையெல்லாம் நீட்டாக இருக்கணும். சுத்தம் ரொம்ப முக்கியம். பார்ப்போம் தாக்கு பிடிக்கிறீங்களான்னு. பக்தவச்சலம் மிரட்டலாகவும் அவநம்பிக்கையோடு ஒரு போட்டி வந்துட்டார் போல் பயத்தோடு பேசினார். மீனாட்சி படு சன்னமாய் சிரித்தாள். தெரியும், பெரியவர் அனந்தாச்சாரி எல்லாத்தையும் சொன்னார். ஆமாம், அது யார் அப்பா? அப்பா தெரிஞ்சுக்கலாமா? பக்தவச்சலம் உடனே சூடான மாதிரி பார்த்தார். என்னம்மா இது கேள்வி? பெரியவர் பேரையெல்லாம் சொல்கிறே. இவர்தான் இங்கே அப்பா. 101 வயசில் ராமாமிர்தம்னு ஒரு வேத பிராமணர் இங்கே இருக்கார். அவர்லேருந்து 10 வயசில் ராஜாத்தின்னு ஒரு குருட்டு பொண்ணு இருக்கா. எல்லாரும் பெரியவரே அப்பா தான் சொல்லுவோம். சரி சரி, அந்த அருக்கஞ்சட்டியை எடுத்து நன்னா தேய்ச்சி நார் போட்டு கழுவி அடுப்பில் வைக்கிற வழியை பாரு, அப்புறம் கேள்வி கேட்கலாம். பக்தவச்சலம் பேச்சில் அதிகாரம் கொடிக்கட்டி பறந்தது. மீனாட்சி விறுவிறு என்று வேலையை வரிந்து கட்டி பார்க்க இறங்கிவிட்டாள். மாலை நேரம், சென்னை நகரம் பிதுங்கும் காலம். ராகவியின் புலிமூட்டை ஆட்டோ அவளை தெருமுக்கில் இறக்கிவிட்டு புகை துப்பிவிட்டு ஓடிப்போனது. முதுகு கொள்ளாத புத்தக சுமை, கையில் சாப்பாட்டு வயற்கூடை. குழந்தை தடுமாறியபடியே நடந்தது. 4 எட்டு வைத்திருக்க மாட்டாள். எதிரில் வந்த பெண், என்ன ராகவி, உங்கள் பாட்டியே என்று கேட்டாள். ராகவி பதில் சொல்லாமல் உம் என்று பார்த்தாள். ஓடி போயிட்டாளா? இது அடுத்த கேள்வி. ராகவி பதில் சொல்லாமல் நடக்க ஆரம்பித்தாள். உழக்க மாதிரி இருந்துக்கிட்டு இதுக்கு திமிர பாரு என்று ஒரு உமிழல் ராகவி காதில் விழுந்தது. வீட்டை அடைந்தபோது பூட்டு தொங்கியது. ராகவி வந்துட்டியா? பின்னால் குரல். திரும்பினால் எதிர் வீட்டு ராஜேஸ்வரி சாவியோடு வந்தாள். உங்கள் அம்மா திறந்து விட சொன்னாங்க, சமத்தா கதவை தாப்பா போட்டுக்கிட்டு இருப்பியான், அம்மா சீக்கிரம் வந்துடுவாங்களாம் என்றபடி திறந்து விட்டாள். ஆமாம், பாட்டி எங்கே? ஊருக்கா போயிருக்காங்க? ராகமாய் கேள்வி. குழந்தை உம் என்று ஒரு பார்வை பார்த்தாள். என்ன பார்க்குறே? பாட்டி இருந்தா இந்நேரம் உன் ஷூவை கழட்டி விட்டு காலெல்லாம் பிடிச்சு விடுவாங்க. உங்கள் அம்மா தான் சண்டை போட்டு துரத்திட்டாங்களாம். முதல்ல கேட்ட கேள்விக்கும் பிறகு சொன்ன கருத்துக்கும் சம்பந்தமில்லை. ராகவி வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். சரி, நான் வேணா உனக்கு பூஸ்ட் கலந்து தரட்டுமா? கேட்டுக்கொண்டே சமையல் கட்டில் நுழைய பார்த்தாள். வேண்டாம், நீங்கள் போங்க. ராகவி பட்டென்று பதில் சொன்னதும் அவளுக்கு மூஞ்சி ஒரு மாதிரி ஆகிவிட்டது. நான் போட்டு தந்தா இறங்காதா? உங்கள் அம்மா தான் சொன்னாங்க கொஞ்சம் பூஸ்ட் கலந்து கொடுங்கன்னு, அதான் கேட்டேன். என்னவோ பெருசாக வேண்டாம் போங்கிற. பாட்டி உனக்கு மரியாதை சொல்லித் தரலையா? ஆமாம், சொல்லித்தரல. இப்போ என்ன அதுக்கு? பாரா, எதிர்த்து பேசுறியா? ஆமாம், அப்படித்தான் பேசுவேன். நீங்கள் மாறி மாறி பேசுகிறீங்க. எங்கள் பாட்டி ஒன்றும் பிடி உஷா இல்லை ஓடி போகிறதுக்கு. அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். என்ன இப்போ? சரிதாயி, நீயாச்சு உங்கள் அம்மாவாச்சு, நான் யார் நடுவில்? நாளைக்கு சாவியை கொடுக்கும்போது வச்சுக்கிறேன். ராஜேஸ்வரி அதன் பின் நிற்கவில்லை, ஓடியே போனாள். ராகவி அமர்ந்து ஷூவை கழற்றினாள். உதறலாக தூக்கி போட்டவள் நிமிர்ந்தபோது சுவரில் பாட்டி போட்டோவை பார்த்ததும் சாரி பாட்டி என்றபடி ஷூவை எடுத்து சென்று ரேக்கில் வைத்தாள். வாசலுக்கு வந்து கிரில் கேட் மேல் ஏறி கொண்டு கதவை மாட்டி சாத்திவிட்டு திரும்ப உள்ளே வந்தாள். தொலைபேசி சினுங்கியது. எடுத்தாள். ராசா. மறுமுனையில் மீனாட்சி. பாட்டி! மெர்க்குரி விளக்காக முகம் மாறியது. பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துட்டியா? இப்போ தான் பாட்டி வந்தேன். நீ எங்கே இருக்க? இருக்கேன்டா, அதை விடு. வீட்டில் யாரும் இல்லையே. இல்லை பாட்டி, அம்மா அப்பா ஆஃபீஸ் போயிட்டாங்க. எதிர் வீட்டு ராஜேஸ்வரி தான் கதவை திறந்து விட்டாங்க. ராஜேஸ்வரி ஆன்ட்டின்னு சொல்லணும், பெரியவங்களை அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
அது ஆன்ட்டி இல்லை, ராட்சசி. நீ ஓடி போயிட்டியான் அது சொல்லுது. யாரை பாரு இதே கேள்விதான் பாட்டி. கேட்டால் கேட்கட்டும், நீ கவலைப்படாத. ஆமாம், இப்போ நீ பூஸ்ட் குடிக்கணுமே, என்ன பண்ண போறே? தெரியல பாட்டி, நீ வா பாட்டி. நான் வரலடா, நான் இனி அங்கே வந்தால் நல்லா இருக்காது. நான் சொல்கிற மாதிரி கேட்குறியா? நீ சொன்னா தான் நான் சொல்லுவேன், சொல்லு. நீ இப்போ பூஸ்ட்டு குடிக்கணும், அதுக்கு நான் வழி சொல்கிறேன். நீ ஏன் பூஸ்ட்டு போட்டு குடிச்சிடலாம். அப்போ நீ வரமாட்டியா? சொன்னால் கேளுடா, நான் சொல்கிற மாதிரி செய் பார்ப்போம். எழுந்திரி. எழுந்திரிச்சிட்டேன். கார்ட்லெஸ் ஃபோனை எடுத்து வச்சுக்க. ஓகே இரு. ராகவி உற்சாகமாய் செயல்பட்டாள். கார்ட்லெஸ் கைக்கு வரவும் டைரக்ஷன் ஆரம்பமாயிற்று. கேஸ் ஸ்டவ் எரிய அதில் கைப்பிடி உள்ள பாத்திரம் தண்ணீரோடு அமர 5 நிமிடத்தில் எவர் சில்வர் டம்ளரில் நுரை ததும்ப பூஸ்ட் தயார். பாட்டி ரொம்ப சூடாக இருக்கு பாட்டி. கொஞ்ச நேரம் போகட்டும், அது வரை நீ பேசு, அப்புறமா ஆறிடும் குடிக்கலாம். வீட்டில் அப்பா அம்மா என்னை தேடலையா? அப்பா யார் யாருக்கோ ஃபோன் பண்ணார், அவ்வளோதான். அம்மா வேலைக்கு போயிட்டாங்க. சண்டை ஒன்றும் போட்டுக்கலையே. போட்டாங்க. அப்பா அம்மாவை திட்டினாரு, அம்மாவும் அப்பாவை திட்டினாங்க. சரி கண்ணு, பூஸ்ட்டு சாப்பிட்டு ஹோம்ஒர்க் பண்ணு, கதவை தாப்பா போட்டுக்க, அப்புறம் பேசுகிறேன். பேசுவியா பாட்டி? குழந்தையின் குரல் உடைய தொடங்கியது. கட்டாயம் பேசுவேன், எல்லோரோடையும் பேசுவேன். எனக்கு என்ன வந்துச்சு? இன்னையோட உங்கள் வீட்டில் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும், யாரும் சண்டை போட்டுக்க மாட்டாங்க. நீ மட்டும் நல்லா படிக்கணும். என்ன என்ன பாட்டி நீ உங்கள் வீடுன்னெலாம் சொல்கிற, நம்ம வீடு இல்லையா? பரவாயில்லையே, இவ்வளவு பேச வந்துடுச்சா? சரி, நம்ம வீடு, நம்ம வீட்டில் இனி பிரச்சனையே இருக்காது. நீ வருவியா மாட்டியா அதை சொல்லு. வராமல் எங்கடா போக போகிறேன்? நான் ராசாத்திக்கு நான் என்னவெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு, அதெல்லாம் வந்து தானே பண்ணணும். இப்படித்தான் சைக்கிளுக்கு சொன்னேன், ஆனால் நீ இப்போ எங்கேயோ போயிட்டே. எங்கேயும் போகலடா கண்ணு, உன் கூடவே தான் இருக்கேன். சரி சரி, பூஸ்ட் ஆறி இருக்கும், எடுத்து குடிச்சிட்டு படிக்கிற வேலையை பாருடா. நீ கேட்ட சைக்கிள் கூடிய சீக்கிரம் உனக்கு கிடைக்கும். பாட்டி வச்சுட்டுட்டுமா? சரி. மறுமுனை முடங்கியது. பூஸ்டும் சூடு அடங்கி அவளை பார்த்தது. எடுத்து குடித்தபடி ஹாலை நோக்கி குழந்தை நடந்தது. டப் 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 டப். வாசலில் ஆட்டோ தேங்க உள்ளிருந்து இறங்கி கொண்டிருந்தாள் ரஞ்சனி. ஆட்டோக்காரனுக்கு பணத்தை கொடுக்கும் முன் வீட்டை பார்த்தால் விளக்கெரிந்து கொண்டிருந்தது. கொஞ்சம் நிம்மதி. பணம் கொடுத்து விட்டு திரும்ப எதிரில் ராஜேஸ்வரி. ரஞ்சனி, நீ சொன்ன மாதிரி கதவை திறந்து விட்டு குழந்தையை உள்ளே உட்கார வச்சிட்டேன். பூஸ்ட் போட்டு தரட்டுமான்னு கேட்டேன். வெளியே போன்னு சொல்லிட்டா. எடிட் செய்து பேசினாள்.
அப்படியா சொன்ன? கழுத வாய் அதிகமாயிடுச்சு. ஆமாம், உன் மாமியார் இருக்கிற இடம் உன் பொண்ணுக்கு தெரியுமாமே? ராஜேஸ்வரி மெயின் லைனை தொட்டாள். விருட்டென்று நிமிர்ந்தது ரஞ்சனியின் சிரம். எங்கள் பாட்டி ஒன்றும் ஓடி போயிடலை, எனக்கு அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியும்னு சொன்னா. பாய்ச்சலோடு உள்ளே நுழைந்தாள் ரஞ்சனி. ராகவி எதையோ வெட்டி ஒட்டி கொண்டிருந்தாள். பூஸ்ட் டம்ளர் மேல் பார்வை பட ரஞ்சனிக்கு ஆச்சரியம் அதிகமானது. என்னடி, யார் போட்டு கொடுத்தா பூஸ்ட்? நிமிர்ந்த ராகவி கேஷுவலாக சொல்லிட்டு, பாட்டி. பகீர் என்றது ரஞ்சனிக்கு. பாட்டியா? ஆமாம், ஃபோன்லே சொன்னாங்க, கலந்து குடித்தேன். அவங்க இருக்கிற இடம் உனக்கு தெரியுமா? ஆவேசமாக கேட்டாள் ராகவி. நிமிர்ந்து பார்த்து சொன்னது, தெரியும், ஆனால் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். சட்டென ஹேண்ட்பேக்கும் கையுமாக மண்டியிட்டவள், சனியனே என்னடி சொல்கிறே என்றாள். ராகவி முறைத்தது. கண்ணை நோண்டிடுவேன். எங்கடி இருக்கா கிழவி? இப்படியெல்லாம் பேசினேன் நானும் ஓடி போயிடுவேன். ஆமாம். பென்சிலும் கையுமாக ஆட்டிக்கொண்டு சொன்னதும் கன்னத்தில் அறை விழுந்த மாதிரி அதிர்ந்தாள் ரஞ்சனி. குழந்தை ராகவி தானும் ஓடி போயிடுவேன் என்றது ரஞ்சனியின் பிடரியில் பற்றி எரிந்தது. பெற்ற பாசத்தை மீறிக்கொண்டு குழந்தையை ஒரு அந்நியத்தோடு பார்க்க ஆரம்பித்தாள். ராகவி சட்டை செய்யவில்லை. அம்மாவை ஒரு அழுக்கு துணியை ஒதுக்குகிற மாதிரி ஒதுக்கிவிட்டு தன் பாட புஸ்தக நோட்டுகளை எடுத்து விரித்து வைக்கத் தொடங்கினாள். அந்த 11 வயது குழந்தையின் செயல்கள் ரஞ்சனியை மிகவும் பாதித்தது. அப்படியே உனக்கு உன் பாட்டி புத்தி, என்ன ஒரு அலட்சியம், என்ன ஒரு ராங்கி கருவல். ராகவியும் பாம்பு போல சற்றென்று நிமிர்ந்து, நீ தப்பா சொல்றே என்றாள் உடனே. எதுடி தப்பு கிழவி, எது தப்பு? நான் ஒன்றும் பாட்டி மாதிரி இப்போ பேசலை. பாட்டி எப்பவும் இப்படி பேசினதும் இல்லை. நான் உங்ககிட்ட ஒன்றை மாதிரி தான் நடந்துட்டேன். கத்தாதே. அப்புறம் அதுக்கும் உன் பாணியிலேயே பதில் சொல்கிறேன். விழுப்புரம். ஏய், நான் உன் அம்மாடி, எங்கிட்டே நீ இப்படி வாயாடுறே? யாராக இருந்தால் சரி, இருந்தாலும் சரி, பாட்டி பற்றி தப்பாக பேசினா இப்படித்தான் பேசுவேன். எனக்கு அப்புறம்தான் பாட்டி தாத்தாவெல்லாம். அப்படி நீ நினச்சிக்கோ, எனக்கு பாட்டிக்கு அப்புறம்தான் நீ அப்பா எல்லாம். ராகவி போடு போடுன்று போட்டாள். திக்கு முக்காடினாள் ரஞ்சனி. வேலை முடிந்து வந்த களைப்பு வேறு. வானொலியில் சிவக்க வேகும் உருளைக்கிழங்காக முகம் சிவந்து மூச்சு காற்றும் சீறியது. வரட்டும் உன் அப்பன், வச்சுக்கிறேன் உன்னையெல்லாம். நான் வேலைக்கு போனதால் வந்த வென. அந்த கிழவி உன்னை அப்படியே தன்னோட ப்ராடக்டாக மாற்றிருக்கா. வரட்டும் அந்த ஆள். ரஞ்சனி ராகவியை ஒரு எதிரியாகவே பாவித்து இயலாமையோடு கருவும் போது ஸ்கூட்டர் சத்தம். அரவிந்தன் இறங்கி கொண்டிருந்தான். கர்ணனுக்கு கவச குண்டலம் போல் ஒரு கையில் ஹெல்மெட்டு, மறு கையில் ப்ரீஃப் கேஸ். நுழைந்தான்.
ராகவி நிமிர்ந்து கூட பார்க்காமல் ஸ்கேலால் கோடு போட்டபடி ஹோம்ஒர்க்கில் மூழ்கியிருந்தாள். ரஞ்சனி சோபாவில் ஐயப்ப சாமி போல காலை உயர்த்தி மடக்கி விரல்களில் சொடுக்கு எடுத்து கொண்டிருந்தாள். பார்வை எதன் மேலோ இருந்தது. ஏதோ ரசாபாசம் என்று அவனுக்கு புரிந்தது. என்ன ரஞ்சனி, எனி ப்ராப்ளம்? பிரீஃப் கேஸை மேஜை மேல் வைத்தான். ஹெல்மெட்டை ஹூக்கில் மாட்டினான். ரஞ்சனியிடம் பதில் இல்லை. கேட்குறேன்ல. ஷூவை கயற்ற ஆரம்பித்தான். எல்லாம் இந்த குட்டி பிசாசுக்கிட்ட கேளுங்க, சொல்லுவா. அவனுக்கு சுரீர் என்றது முதுகில் சவுக்கு நுனிப்பட்ட மாதிரி இருந்தது. ராகவியை பார்த்தான். அதுவும் பார்த்தது. என்னடா ப்ராப்ளம்? அம்மா டூ மச்சா பேசினாங்க, நானும் பாட்டி மாதிரி ஓடி போயிடுவேன்னு, அதான் கத்துறாங்க. இதானா என்னவோ ஏதோன்னு நினைச்சேன். இவ அப்படி சொன்னது உங்களுக்கு சாதாரணமாக படுதா? இந்தாடி, முழுசாக எல்லாத்தையும் சொல்லு. உன் பாட்டி எங்கே இருக்கா, இப்போ என்ன பண்ணின்னு இருக்கான்னு சொல்லு. என்கிட்ட வாயடிச்ச மாதிரி உங்கள் அப்பங்கிட்டையும் டபாய்க்காதே. என்ன ரஞ்சா சொல்கிறே? ராகவிக்கு அம்மா இருக்கிற இடம் தெரியுமா? அவகிட்டயே கேளுங்க. ராகவி, அம்மா என்ன சொல்கிறாடா? உனக்கு பாட்டி இருக்கிற இடம் தெரியும்? இல்லைப்பா, சும்மா அப்படி சொன்னேன். எதிர் வீட்டு ராஜேஸ்வரி அக்கா பாட்டி பற்றி ஒரு மாதிரி பேசினாங்க. அதை அடக்கிறதுக்காக பாட்டி ஒன்றும் ஓடி போகலை, எனக்கு தெரியும்னு சொன்னேன். அதை புரிஞ்சுக்காம காய்ச்சி மூச்சுன்னு அம்மா கத்துறாங்க. அப்படியா? என்னடா நம்ம ஊர் பூரா தேடியும் கிடைக்கல, இவ குண்டை தூக்கி போடுறாளேன்னு பார்த்தேன். ஏன் ரஞ்சனி, எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகி கத்துற? அரவிந்தன் சட்டையை கழற்றி டவலால் பனியன் மூடிய தோள்மேல் போட்டபடி எதிரில் நின்ற கேட்ட கேள்விக்கு ரஞ்சனி முறைப்பைத்தான் பதிலாக வைத்தாள். அப்பா, இன்னொரு விஷயம். ராகவி நடுவில் நுழைந்தாள். என்னடா? பாட்டி என் கூட போன்லே பேச.